லண்டன் அம்மா. ஸோ என்னைய பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவேன். எதற்கான சொல்லுங்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது லண்டன் அம்மா தான் இந்த சட்டை வேலை தான். எல்லாத்தையும் இந்த கார் ரோட்டில் போகிறது. ஓ, நல்லெண்ணெய் தோசை சாப்பிட்டேன். இவர் கொஞ்சம் விளம்ப லேட் ஆயிட்டுது, அதான் வந்து பன்னு சாப்பிட்றேன்.
5 பேர் சரியா, நான் தான் கடைசி.
ஆ
அப்ப சாப்பிடக்கிய புக்கிங் இப்ப முடிய போதண்டா அம்மா ரெண்டாம்
ஓகேங்க.
முன்னுக்கே ரெண்டு பேரும் ரெண்டாம்
தரம் வருவேன், அம்மா ரெண்டாம் தரம் வருவேன். அங்க
யார்கிட்டயும் அடி வாங்கியிருக்கோம். எறியேண்ட எறிகிறது ஒரு பிஞ்சு. அடுத்தது புளியம், புளியம் மரம் அவாக்கு தெரியாம அப்படியே வந்து மதுல பாஞ்சு வாசலால போயிடாது, அப்படியே பின்னால போய் மதுல பாஞ்சு அவன் கொடுத்துட்டு நான் சிறை போட்டு உள்ளுக்கு இருக்கிறேன்.
அவன்கிட்ட கழட்டி கொடுக்குறாரு.
என்ன விளையாட்டெல்லாம் காட்டி இருக்கிறீங்க பார்த்தீங்களா?
அப்ப
எங்கக்கா? ஐயோ, இந்த மாலை ரெண்டு விதமான மாலை வேண்டிட்டேன் சட்டைக்கு தான் போகிறான். Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இந்த நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் மாமி வீட்டுக்கு முன்னால் தான் நிற்கிறேன். ஸோ நேற்றைய தினமே பார்த்துருப்பீங்க நாங்கள் மல்லாவி போகிறோம்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் பிரதானமான ஒரு வேலை திட்டமாக போகிறோம்னு சொல்லிட்டு நேற்று என் வீடியோவில் ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, அக்கா உங்களுக்கு என்ன சொல்கிறது பஞ்சியே இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுடைய கேள்வி வந்து நியாயமான கேள்வி தான் எங்களுக்கு மட்டும் சொல்லி இருக்குன்னு தானே. சொன்னால் நாங்களும் சாதாரண மனுஷர் தானே, இருந்தாலும் வந்து முக்கியமான வேலை திட்டங்களை கண்டிப்பாக செய்தேன் ஆக வேணுமென்றதுக்கு அமையத்தான் நாங்களும் இப்படியே பயணிச்சுட்டு இருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னாங்க கார் ரெடி ஆகி ஒரு ஹாய் சொல்லி விடுங்க அப்படியே. கார் வந்து ரெடி ஆகிட்டு உள்ளுக்க வந்து டெப் எல்லாம் வச்சாச்சு. அதே நேரம் சாரி பாக்ஸ் எல்லாமே திரு மறுபடியுமாக எடுத்துக்கொண்டு வச்சு சுவாசன் வந்து ரெடி ஆகிட்டார். இப்போ நாங்களும் வந்து இன்றைய தினம் கொடுக்க போகிற இடம் எவிடமுங்க மன்னாரில் தான் கொடுக்க போகிறோம். மன்னார்லேயும் வந்து அங்கால பாருங்க அது ரகலையது. ஸோ மன்னாருக்கு அப்போ மன்னார்லேயும் வந்து ஏதாச்சும் இருக்கிற அவங்க அப்படியே இருக்கும் மாணவர்கள் வந்துட்டு மாமா என்ன கால் பண்ணீங்களா? ஓகே. அப்போ அது மட்டும் இல்லாமல் மற்றது வந்து இன்றைக்கு என்னைய பார்க்குற எங்கள்ட லண்டன் உஷாமா ஃபைனலியாக எங்களோட பயணிச்சான எங்கள்ட லண்டன் அம்மா. ஸோ என்னைய பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவேன். எதற்கான சொல்லுங்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது லண்டன் அம்மா தான் இந்த சட்டை. எந்த ஒரு பொருளையும் வந்து எந்த ஒரு நபருக்கும் வந்து ஒரு கிஃப்டாக கொடுத்து அவங்க வந்து அதை யூஸ் பண்ணினா தான் அதை கொடுத்து அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது இன்றைய நம்ம வந்து அம்மா தந்தான சட்டை, அப்புறம் வாட்ச், அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தோடு, அப்புறம் என்ன சொல்கிறது பாருங்க மோதிரம் எல்லாமே போட்டு இன்றைக்கு நான் இது மாலை வந்து நான் முதலே வச்சிருந்தேன். ஸோ இந்த ஐயா மூக்கு மினி பார்த்தீங்களா முத்து. அப்போ இன்றைக்கு வந்து என்ன எல்லாமே முத்து ஐட்டம் போட்டிருக்கேன். நான் வந்து இப்போ மூக்கு மினி, தோடு, மாலை அண்ட் எல்லாம் இந்த சட்டைக்கு வந்து ரொம்ப மெச்சையாக இருக்குது. ஸோ அப்போ இதை பார்த்தா கண்டிப்பாக சந்தோஷப்படுவா. ஏன்னு சொன்னால் எதற்காக நான் சொல்கிறேன்னா, என்னோட கைக்கு லண்டனில் இருக்கிற அம்மா சொல்லியிருந்தா, அது நான் யார் எந்த நபர் எல்லாம் சொல்ல மாட்டேன். தான் வந்து ஒரு ஆட்களுக்கு கிஃப்டாக கொடுத்திருந்தானா ஒரு சில, அதாவது வந்து சட்டைகள் அதுன்னு சொல்லிட்டு அவங்கள அதை போட்ட மாதிரியே காணல, அல்லது வந்து யாருக்கும் அதை உபயோகப்படுத்தின மாதிரி கூட காணலை. அப்போ பாருங்க சார், ஏன் இப்படி செய்யணும், இதெல்லாம் நாங்களுக்கு பொறியா இருக்குன்னு சொல்லிச்சோம். ஸோ அப்போ எனக்கு வந்து யாராச்சும் ஹெல்ப் பண்ணினா அப்படி ஒரு கவலைக்கு ஒரு இடமே வராது. ஏன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் வந்து பயன்படுத்துவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கண் பார்வையில் உள்ளவர்களுக்கு இதை ஓகே இது கொடுப்போம்னு சொல்லியிருந்தா யாராச்சும் இதை உபயோகப்படுத்துவோம்னு சொல்லினா அப்படியெல்லாம் செய்வேன். ஸோ அப்போ மறுபடியுமாக லண்டன் அம்மாவுக்கும் ஒரு சந்தோஷத்தை சொல்லிக்கொண்டு எனக்கு உண்மைக்குமே சந்தோஷம் இந்த சட்டையும் வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் அங்கே தான் போக போகிறோம். போகும்போதும் நாங்கள் இடையில பிரேக் எடுக்கிறது, என்னென்ன சம்பவங்கள், அப்புறம் நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து பாய் அண்டு பிரசாத் அண்ணா எல்லாரையும் சந்திக்க போகிறோம். எங்களோட பணியில் அவர்களும் ஈடுபடுகிறார்கள். அப்போ சந்தோஷமாக இருக்கும், சந்தோஷமான பயணமாக அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலி இன்றைய தினம் யாரெல்லாம் பர்த்டே, அதாவது வந்து இந்த மாதம் மாதம் 18ஆம் தேதி யாரெல்லாம் பர்த்டே அனுஷ்டித்திருக்கிறார்களோ அவர்களுக்கும் வந்து என்னுடைய இனிய பிறந்தநாள் நல் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, ஸ்பெஷலி இன்றைய தினம் யாருடைய பர்த்டேன்னு சொன்னால் சுவாச தங்கச்சிடமா நான் வந்து கிசோனோட பர்த்டே. அவரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய ஸ்கூல்ல இருந்தே விளையாட்டு போட்டின்னு சொல்லி போயிட்டாரு. இப்போ நானும் இங்கே நிற்கிற முறையில் கண்டிப்பாக அவர் வந்து குட்டியால் தான் கேக் கட் பண்ணால் சந்தோஷப்படுவார். மேபி நாங்கள் ஒரு 5 மணி அளவில் வந்துடுவோம். அதே நேரம் தான் அவன் ஸ்கூலால் வருவான். அப்போ வந்தோடனே இன்றைக்கு வந்து ஆள் காலையிலே வந்துட்டார். நான் காலையில் வந்தோடனே நான் அவருக்கு விஷ் பண்ணி அவங்க இந்த ஸ்கூலில் வந்து விளையாட்டு போட்டி என்னன்னா இந்நாள் தானே வேண்டுவாருன்னு சொல்லி அவருக்கு கொஞ்சம் காசும் கொடுத்து விட்டுட்டேன் நான். அப்போ இவர் வந்து நிறுத்தி அவருக்கே தெரியாது. இப்போ நான் சொல்லத்தான் அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ பின்னேரம் வந்தார், சுவாசம் விஷ் பண்ணுவார். ஓகே, அப்போ இன்றைய நாள் வந்து சந்தோஷமான நாளாக அமைய போகுது. ஓகே, அப்போ வாங்க, இதான் எங்களுடைய காணொளி. நாங்கள் இந்த தினம் நல்ல சுவாரஸ்யமான காணொலியாக இருக்க போது பார்க்கலாம். ஹாய், ஓகே வாங்கோ. அப்பா ஈஸியாக இங்கே போன வருஷம் இதில் குலுக்கி எனக்கு ஒரு கொப்பி கிடைச்சது இங்கே.
சரியா வலிக்கிடுவோமா? சாப்பிடலையே.
ஓகே, விளக்கிடுவோம். எங்களுக்கு இப்போ ரோட்லேயே வந்து அந்த தார் ரோடு தானே, இதுலேயே நல்லா காய வைக்கணுமே. நாங்கள் நல்லா காய வச்சா அப்படியே 2 நாள் மிச்சம் அவ்வளோத்துல நான் இங்கால பாருங்க ஓட்டையாக கொண்டு வந்துங்க. இது வந்து சரியான வேலை தான். இந்த எல்லாத்தையும் இந்த தார் ரோட்டில் கொட்டுறது. அப்புறமா ஈவினிங் டைமில் திரும்ப அள்ளி கொண்டு போயிடுவோம். நல்ல வயலெல்லாம் அறுவடை செய்திருக்கு தானே என்ன. இப்போ நாங்கள் வெள்ளாங்குளம் ரோட்டால் தான் போக போகிறோம். அது வந்து கரடி பாதை, வெள்ளாங்குளம் சொன்னாலே கரடி பாதை தான் ஞாபகத்துக்கு வரும்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய டிரைவர் மிகவும் ஸ்லோவாக டிரைவ் பண்ணுறார். என்ன அது சரி, நீங்கள் சாப்பிட்டீங்களா காலையில்? ஏன் செவ்வாய்க்கிழமை விரதமே? ஆ சொல்லுங்க.
சாப்பிடுவோம் அங்கால போயிட்டு.
எங்கால போயிட்டு? ஏன் இந்த மன்னார் போகிற வழியில் இந்த வெள்ளாங்குளத்தை தாண்டா நல்ல ரெஸ்டாரண்ட்ஸ் இல்லை?
காட்டுப்பாதை.
காட்டுப்பாதையோ?
யானையெல்லாம் பெறும்.
யானையில் தான் ரெஸ்டாரண்ட்ஸ் வச்சிருக்குமே. அப்படியே இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இந்தா தண்ணி தண்ணி பார்த்தீங்களா? அதே நீங்கள் இன்னும் மத்தியில தண்ணி சுத்தவர பெரிய காடு, அதுக்கு தண்ணி. நாங்கள் வந்து கரடி அண்ட் யானை பாதையால் தான் பயணிச்சு கொண்டிருக்கிறோம். பாருங்க, வெள்ளாங்குளம் பார்த்தீங்களா? போட் வந்துச்சு வெள்ளாங்குளம். மாட்டு கூட்டம். வழி விலகு வழி விலகு. லேடிஸ் அந்த மாட்டை கொம்ப பாருங்க என்ன பெருசுன்ட்டு.
நான் எப்பயுமே சொல்லுவேன், லீடர் தான் முன்னுக்கு போவான், ஒரு அம்மா தான் போகிறான்.
ஓ இந்த அம்மாவோ?
அது கொஞ்சம் வயசானால் தான்
அம்மா அந்த வயசான அம்மா அந்த கொம்பை பாருங்க.
அவ தான் முன்னுக்கு போவான். எங்கேயுமே அப்படி தான்.
இன்னைக்கு இங்கே போய் இல்லையா? எங்க பழமையா சாப்பிட்ற இடம்.
வளமையா சாப்பிட நான் சாப்பிட முடியும் அங்கே வேண்டிதான் அம்மாச்சியில்.
ஆ.
ஓ நல்லெண்ணெய் தோசை சாப்பிட்டேன். இவர் கொஞ்சம் விளம்ப லேட் ஆயிட்டுது, அதான் அந்த பனு சாப்பிட்றேன்.
ம்.
இப்போ எங்கள்ட காருக்கு என்ன ஒரு டாபிக், முக்கியமான டாப்பிக்காக போய் கொண்டிருக்கேன்னு சொல்லிக்க, இந்த என்ன நாங்கள் எங்களுடைய அந்த என்ன டேப் கொண்டு போகிறோம். அப்போ எங்களை சீனு பாய் சொல்கிறேன்டாக்க, இந்த மாணவர்கள் வந்து உண்மைக்குமே சரியான கொடுத்து வச்ச மாணவர்கள் சொல்லி போட்டு நாங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து எங்களுடைய படிப்பு காலத்துக்கே திரும்பிட்டோம். இதில் கேட்கும் போது ஒருத்தர் கதையும் வந்து நல்ல சுவாரஸ்யமாக இருக்குது. இப்போ சற்று முன்னந்தான் சீனு பாய் சொல்லிச்சுது. உங்களோட கதையை சொல்லுங்க என்னன்னு கேட்பேன்.
நாங்கள் படிக்க எங்களோட அதிகூடிய இலக்கு வந்து அந்த போல்ஸ் வாக்கு தெரியுமா சுவாசனை?
ஆம்,
துவாக்கு போல்ஸ் துவாக்கு.
போல்ஸ் வாக்கு, அந்த போல்ஸ் போட்டு அந்த துவாக்கு தான் எங்களோட அதிக இலக்கா இருக்கு.
அதிக இலக்கு.
என்னன்னு சொன்னா அம்மாட்ட சொல்ல, நம்ம 20 அப்போ நல்லூர் திருவிழா டைம்ல அதுதான் எங்களோட டார்கெட்.
ம் ஆ ஆ சரியா.
ஒரு வருஷத்துல ஒரு டார்கெட் ஒன்று தான். அப்போ நல்லா படிச்சா அந்த போல்ஸ் வாக்கு வேண்டி தருவேன் நான். ஒவ்வொருத்தருக்கும் சுவாசனைங்க சுவாசனை.
அதான் அப்படியே உங்களுக்கு அப்ப அது என்னன்னு என்ன சொன்னீங்க மறுபடியும் அந்த பேரை சொல்லுங்க இருக்கா?
என்ன நானும் போல்ஸ் போட்டு சுடுற துவாக்கு.
இல்லை சீனு பாய்
உண்மை. அந்த
துவாக்கு அதான் அவர்கிட்ட டார்கெட்டா இருந்துச்சு.
அதை கேட்டு அது எவ்வளோ காலம் படிக்கணும் அது வாங்குறதுக்கு.
25 நாள். அப்ப நல்ல ஒரு திருவிழானா 25 நாளும் வெயிட் பண்ணி இருந்திருப்பார்.
வெயிட் பண்ணணும். 25வது நாள் தான் அதுக்கு ஒரு தீர்வு ஒன்று கிடையாது.
நிறைவேறும். சரி, அப்படியே உங்களுக்கு என்ன ஆசையா இருந்தது படிப்பு காலத்துல?
எங்களுக்கு படிக்கல 4ஆம் வகுப்புல அம்மா சொன்னா டிஃபன் பாக்ஸ் வாங்கி தர்றேன்.
ம்
அப்போ பள்ளிக்கூடத்தில் சாப்பாடே தர மாட்டாங்க.
ஒரு டிஃபன் பாக்ஸ். ம்
4ஆம் வகுப்புல நடந்து தான் நான் போவோம். போயிட்டா ரோட்டு வழியே மாங்காய் புளியங்காய் தேங்காய் ஒன்றும் இருக்காது.
ம்
மிச்சம்.
அப்ப பாத்தீங்களா நாங்க எங்கண்ட படிக்கிற காலத்துல
ஏறிடுவோம். அதில் பசியில் திரும்பி வர வைக்க ஏன்னா டிஃபன் பாக்ஸே வாங்கி தருவோம்னு சொல்லியிருக்காண்டா சாப்பாடு அப்போ கிடைக்கிறதே இல்லை. பசியோட தான் வீட்டை வருவோம்.
அப்ப உண்மைக்குமே இந்த மாணவர்கள் எவ்வளவு அப்ப நான் சீனு பாய் அவங்க
அப்போ அந்த ஒரு வருடம் கழிச்சு பிறகு தான் டிஃபன் பாக்ஸே கிடைச்சது.
உண்மை உண்மை கிடைக்கிற நேரம் சாப்பாடு கிடைக்காது.
அதுவும் டிஃபன் பாக்ஸ் கிடைச்சாலும் டெய்லி கொண்டு
சாப்பாடு அதான் பெண்கள்.
உண்மையிலேயே படித்து வளர்ந்து படித்தாலும் பள்ளிக்கூடத்தில் இருக்கிற உண்மையான அது என்னன்னு சொல்கிறேன்ட்டு தெரியல. இப்பயும் போய் அந்த மரங்களை பார்த்தா ஆச்சரியப்படுறது.
அந்த பழைய ஞாபகம்.
அதுவும் என்ன செய்யறது?
பாருங்க என்னென்ன மரம் உண்டு.
ஆ
ம்
விழா மரம்,
ஆ
ம்
அதில் மரம் எல்லார்ட்டையும் அடி வாங்கியிருக்குங்க. ரியன்னு எறிகிறது ஒரு பிஞ்சு. அடுத்தது புளியம்.
ஆ
புளியம் மரம் ஏலக்கூடியவங்க ஏறிடுவாங்க.
ஆ நாங்கள் கீழே நின்று தான்
எல்லாத்தையும் எல்லாம் சுற்றி வர எறிஞ்செறிஞ்சு தான் புளுத்துறது.
மாமரம்.
ம்
அடுத்தது மாமரம் துண்டா இருக்காது, அது பிஞ்சிலேயே பிடுங்கி சாப்பிடுவாங்க. இந்த மெயினாக இருக்கிறது மூன்றே மூன்று மரம்.
உண்மை.
அந்த லந்த பழம், லந்த சீசன், அந்த லந்தையும் விழா மரமும் புளியம் பழமும் தான் கூடுதலாக காப்பாத்துங்க.
ஆ இல்லந்த பழமா?
ஏன்னா மாமரத்தை சேதமடைய விட மாட்டாங்களோ.
மற்றது வந்து
ஆ
மற்றது வந்து நாங்கள் நடந்து தான் போகிறது ஸ்கூலுக்கு நடந்து தான் போகிறது.
பள்ளி கூட நடந்தானேக்கா செருப்பு.
இப்போ அப்படியே ஆட்டோவில் பைக்கில் அப்படித்தான் கொண்டு போய் நேரடியாக கேட்டுக்க கொண்டே
இப்போ பிள்ளைகளை கொண்டு விட்டுட்டு
காவல் நிக்குதுகளப்பா.
விடுறது. காவல் நிற்கிறா.
காவல் நின்று திருப்பி எடுத்துக்கொண்டு வரணும்.
ம்
அதே எங்களை கணக்கெடுக்க இல்லை அந்த காலத்து.
அந்த காலத்துல எப்படியாச்சும் இருந்துட்டு போட்டு மட்டும் விட்டுட்டாங்க.
நான் டவுட்டா கிடக்குறது.
கடவுள் அதான் ஏன் நாங்கள் அப்படி பிடிவாதம்மா இல்லாமல் நின்றுட்டோமோ?
ஓ இல்லை அக்கா பிடிவாதம் இல்லையாக்கா, எங்களை கணக்கெடுக்க இல்லையாக்கா, லிஸ்டிலே எடுக்க இல்லை.
கணக்கே எடுக்கல என்ன உண்மைதான். பார்த்தீங்களா இப்போ இவ்வளவு அவதானம்.
கொண்டே
அப்பா அப்பா அப்பா.
விட்டு வர்றதுக்கு முன்னாடி காவல் நின்று ஏற்றி கொண்டு வெட்டுவாங்க.
ஓமாக்கா.
ம்
எல்லாம் வாங்கி கொடுத்து கவனமா அப்படி கூட படிக்குதல் இல்லை பிள்ளை.
ஆ ஆ
இப்போ நாங்கள் அப்போ எப்படி படிச்ச நாங்கள் எங்களோட படிப்பு
அதான் அன்றைக்கு அதை திரும்பி பார்த்து அனுபவமாக சொல்றீங்க. அப்போ இந்த நம் சீனு பாய் அப்படி நீங்கள் தான் உடுப்பு தேய்க்கணுமோ?
அதை விட வந்து உடுப்பு துவைக்கணும். இப்போ எல்லாம் உடுப்பு வந்து
எங்களுக்கு அம்மா துவைச்சி தந்தவ அது நான்
எனக்கு அம்மா
அது சரி, உங்களுக்கே சரி. நாங்கள் அப்படி இல்லை, உடுப்பெல்லாம் துவைக்கணும்.
எனக்கு சகோதரங்கள்ண்டாக்கா இப்படி ஒரு சிக்கல் இருக்கு.
உடுப்பு துவைச்சு காய விட்டு
அவங்கள விட அவங்கெல்லாம் 7 பேர்.
உடுப்பை துவைச்சு எல்லாம் நாளையான் பள்ளிக்கூடத்துக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணணும் எல்லாம்.
ஆ
இந்த பிறகு கொஞ்ச காலத்தில் நாங்கள் என்ன செய்தாங்கன்னா எங்களோட வறுமையின் காரணத்தால் ஹாஸ்டலில் எங்களை சேர்த்துக்கிட்டாங்க.
பள்ளிக்கூடத்தில். ஆ
அதால தான் இன்னும் படிக்கக்கூடிய மாதிரி டியூஷனே போயில்லாத நிலைமை இல்லை.
ஆமாம் ஆமாம்
இப்போ ஹாஸ்டலில் இருந்தபடியே டியூஷன் இருந்தது, படிப்பு இருந்தது. அப்போ அதால் கொஞ்சம் நல்லா படிக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
ம்
ஹாஸ்டலில் இருந்தால் பார்த்தீங்க, நாங்கள் உடுப்பு துவைக்கணும், நாங்கள் டைமுக்கு கிளம்பணும். 5 மணிக்கு கிளம்புவோம்,
ஆனால் அது ஒரு நல்ல பழக்கத்தை கற்றுக் கொடுக்கும்
ஓ ஓ ஓ ஓ ஆ
5 மணிக்கு கிளம்புவோம்.
இளமை கல்வி.
லைனில் எடுத்தேன்ட மாதிரி.
கிளம்பினா ஜெபம். முதல்ல எல்லாம் நாங்கள் நார்மலாக ப்ரெஷ் பண்ணிட்டு ஜெபம்.
நீங்கள் 5 மணிக்கு கிளம்பி எல்லாம் செய்கிறீங்க இப்போ
அதுக்கு பிறகு 5 மணிக்கு எழும்பின வரலாறுகள் இப்போ
இருக்கு நிறைய.
இருக்கு.
மட்டும் இல்லை, இப்போ மட்டும் இருக்குது. இந்த இப்போ நான் திருமணம் முடிஞ்ச அப்புறம் கொஞ்சம்
ஆ ஆ
ஏ என்னென்ன பண்ணிட்டீங்களா அதெல்லாம் தெரியுமா?
லேட்டாக ஆகுது. மற்றபடி இப்போ சின்ன வயசில்
ம்.
ஆ
ஹாஸ்டலில் இவ்வளோ காலம் இருந்து படிக்க மட்டும் பாருங்களேன்.
ம்
5 மணிக்கு அவ்வளோ டைமுக்கு தான் எல்லாம் செய்யணும்.
ம்
பள்ளிக்கூடம் போயிட்டு எங்களுக்கு சீசன் டிக்கெட் கார்டு பஸ்ஸில் ஏறுறது 30 நாளுக்கு அந்த கார்டு எங்களுக்கு கிடைக்கும்.
ம் ம் ம்
பள்ளிக்கூடத்தால் வாங்குற ஒரு குறைஞ்ச விலையில் வாங்குறது.
வாங்க
அதில் கொண்டுனா அவர் கண்டக்டர் ஒரு டேட்டை கிழிச்சு விடுவார்.
கீரண்டு.
இப்போ 5ஆம் தேதி 5 வட்டி விடுவார்.
ஆ
அப்புறம் 6 7 என்று அந்த டேட்டுக்கு சீசனில் தான் போய் வரோம் நாங்கள். ஒவ்வொரு மாதம் சீசன் டிக்கெட் எடுப்போம்.
சரி, அப்ப இன்றைய இந்த மாணவர்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த ஆ ஓ இதுக்காக வந்து அவங்க என்ன ரிஸ்க் எடுத்தாங்க அதை சொல்லுங்க பாப்போம்.
உண்மையில கொடுத்து வச்சது, கொடுத்து வச்சதுன்னா உலக கொடுத்து வச்சது. அக்கா என்னண்டாக்கா, தேடி தேடி நீங்களே போறீங்க, நீங்களே அவங்கள்ட்ட சரி புள்ள கஷ்டம் துன்பம் எல்லாம் கேட்குறீங்க.
ஆ ஆ கேட்குறேன்.
அதை இந்த இந்த தளத்தில் போடுறீங்க, உங்களோட எஸ்எஸ்சியில் போடுறீங்க.
அதுதான் என்ன? ஓ
போட்டு அதை இன்னொரு ஆட்கள்கிட்ட கொண்டே சேர்க்குறீங்க.
சேர்க்கிறோம்.
சேர்த்து அவன் மனசுல அந்த
அதுதான் அவன்
பதிய பண்ணி
பதிய பண்றீங்க.
பதிய பண்றோம். ஓ
பதிய பண்ணி அவ
அவைக்குரிய கேட்ட உதவியை திருப்பி வாங்கி கொண்டு வந்து திரும்பி கொண்டு போய் கொடுக்குறோம்.
ஓ என்ன
கொடுக்குறீங்க. அதை விட அவன் மனசுலையும் அவ தங்களோட பிள்ளைகள் மாதிரி ஃபீல் பண்ணினான். ஃபீல் பண்ணி எந்த பிள்ளைக்கு இப்படி
அதான் ஃபீல் பண்ணிக்க. அது மட்டுமே இப்போ இந்த இன்றைய இந்த கொடுத்த பொருட்களோட இல்லை, அந்த மாணவர்களுக்கு வந்து அவன் கல்விக்குரிய அடுத்தலாமா தொடர்ந்து கொண்டே இருக்கிறான்.
உண்மை உண்மை
ஏன்னா மாதா அந்த கொடுப்பனவுகள் அப்படின்லாம் சொல்லிக்குள்ள ஆ
இப்போ கொடுத்து வச்சார்கள் தானே பாருங்க,
கொடுத்து வச்சா எல்லாம் கொடுத்து கொடுத்து வச்சா எங்களை கணக்கு எடுக்க இல்லையாக்கா.
கொடுத்து கொடுத்து வச்சாங்க.
பள்ளிக்கூடம் பாடிப்பு
பள்ளிக்கூடத்தில் கணக்கு எடுக்கல.
அதை நினைச்சு இப்ப ஃபீல் பண்றேன்.
தனி என்ன
ஒரு கொம்பாஸ் வாங்குறதுக்கு படுற பாடு ஒரு அடுத்த அது பள்ளிக்கூட வாழ்க்கை உண்மையிலே ஒரு சந்தோஷமான வாழ்க்கை ஒன்று தான்.
நர்ராயா சொர்க்கம் சொர்க்கம்.
செருப்பு போட்டோம்னா அடிதான்,
சப்பாத்து சப்பாத்து போடணும்.
சப்பாத்து போடணும், செருப்பு போட்டா அடி
சப்பாத்து முன்பக்கத்தால விரல் வரும் வெளியில.
கிழிஞ்சிருக்கும். அப்ப நாங்கள் கேளுங்களேன், சரி ஏதோ ஒன்று இந்த சொக்ஸல் துவைக்கலன்றா என்ன போடக்கூடாது, சரி செருப்போட போவோம்னுட்டு செருப்போட போனால்
சீனிமாய் நல்ல அனுபவப்பட்டிருக்கு.
அங்க கூப்பிட்டோன்னே டாய்லெட் பாட்டு அப்படியே வரும்.
அங்கே செருப்போட வந்தாங்கல்ல இஞ்சால வாண்டுட்டு அடி விழும்.
இந்தால வா ஓ உமா குத்தாவிழு
ம்
அப்போ அடி விழுந்தாலும் ஒன்றும் இல்லை, என்ன செய்வாங்கன்னா போய் சப்பாத்து போட்டுன்னு வான்னு அனுப்பி விடுவாங்க.
வாண்டு திருப்பி அனுப்பி விடுவாங்க.
செருப்பெல்லாம் பாட்டு இதுக்கு வெட்டுருவாங்க, என்ன ஒரு ரூமில் போட்டுருவாங்க செருப்பை.
போய் சப்பாத்து போட்டு
ம்
அடே செருப்பு போய் அந்த வடிவேல் சொன்னுவான், ஐயோ வடை போச்சு அப்படின்ற மாதிரி செருப்பு போச்சு.
செருப்பு.
இது செருப்பு எடுக்கணும்னா சப்பாத்தை காட்டி தானே எடுக்கணும். புத்தக பேக்கெல்லாம் அங்கே பார்த்துட்டு வெளியில வந்து ஒரு ஃப்ரெண்டை கூப்பிட்டு அவன்கிட்ட சப்பாத்தை போட்டுனே காட்டுறது. இவ்வளோ தூரம் போய் அது திரும்பி வர்றது என்னண்டு
வர்றது அப்புறம் அவன் மாத்தி அவங்க அது வரைக்கும் ஒளிஞ்சு நிற்பான்.
அவர் அங்கே வெளியில ஒளிச்சு நிற்பார். கொண்டு வந்து காட்டிட்டு டீச்சர் நாங்கள் சப்பாத்து போட்டு வந்துட்டேன். ஆ சரி உண்ட செருப்பை போய் தேடி எடுத்துட்டு அப்படியே நான் என்ன ஒரு கொஞ்சம் அவாக்கு தெரியாம அப்படியே வந்து மதுல பாஞ்சு வாசலால போயிடாது, அப்படியே பின்னால் போய் மதுல பாஞ்சு அவன்கிட்ட கொடுத்துட்டு நான் செருப்பு போட்டு உள்ளுக்கு இருக்கிறேன்.
போட்டு வந்துட்டேன். அவன்கிட்ட கழட்டி கொடுக்குறாரு.
என்ன விளையாட்டு எல்லாம் காட்டி இருக்கிறீங்க பாத்தீங்களா?
காட்டினாக்கா காட்டினான்னு
அப்ப இப்போ
கொண்டு வருது
சொன்னாக்கா அது நாங்க விருப்பப்பட்டு செய்யல, எங்கட கஷ்டம் செய்ய வச்சது.
கட்டாயம் அப்படி அப்படி சப்பாத்தை மாத்திரை அது
கால கொடுமை.
இப்ப அக்கா பள்ளிக்கூடம் விடைக்கு முதல் அம்மாக்கள் நிக்கிறது என்ன, அப்பாக்கள்
ஃப்ரெண்ட்.
நிக்கிறது என்ன? ஓ என்ன
நிக்கிறது என்ன, அத காவல் நின்று.
ஒரு ஒரு சப்பாத்தின் சொக்கையும் எத்தனை வருஷம் போடுறது?
கொப்பிகளுக்கு போடுற உரையும் ஸ்டிக்கர் எல்லாம் தெரியுமே.
ஆமாமாக்கா கலரா நீலம் போடணுமா. அந்த நேரம் நாங்க என்ன செய்தோம் நாங்க சொல்லுங்க, மாட்டத்தால் ரெண்டாலும் பிரச்சனை இல்லையாக்கா.
மாட்டுத்தாள் பேப்பர்ன்றது சிமெண்ட். அப்ப
அப்ப அந்த கும்பமா கலண்டர் பண்றது,
என்னண்டு
கலண்டர் கலண்டர்
கலண்டர் கலண்டர் கலண்டரை வேண்டி
கேலண்டரோ
அதைத்தானே போடுறது,
உள்பக்கத்தை மடிச்சு போட்டு
கலண்டரை தான் போடுறது.
அதுதானே.
எங்க அக்கா இருந்தவா மூத்த அக்கா இப்ப வெளிநாட்டுல இருக்கிறா. அவ என்ன செய்வான்னு சொன்னா, எத்தனை பேர் எங்கள்ல மொத்தம் 5 பேர்.
ம்
5 பேரா எல்லாரும் வரிசையாவா, எத்தனை கோப்பி இட்லி போட்டு அக்கா எல்லாம் புரு புரண்டு அடிப்பா. அப்ப என்ன செய்வா, ஸ்டெப்லர்கள் வேண்ட கொள்ள தெரியும் தானேக்கா, எக்ஸ்பென்சிவ்.
மா பசல் ஒட்டுற
அது கூட நம்ம என்ன செய்ய, மாவை கரைக்கிறது, மாவை கரைச்சி போட்டு ஒட்டு இழுத்து இழுத்து ஒட்டு ஒட்டி வட்டிவா
ஐயோ அப்பா
ஒட்டு
பெருசா. அம்மா அதெல்லாம் சாதனையாக்கா.
இப்ப என்ன கம்ம என்ன ஸ்டெப்லர் ஒவ்வொரு ஒவ்வொரு பாடத்துக்கு ஒவ்வொரு உரை.
ஆமா அக்கா ஸ்டிக்கர் அக்கா ஸ்டிக்கர் அது அந்த
ம்
ஸ்டிக்கர் நேம் எழுதுற அந்த ஸ்டிக்கர்.
ஓ அதக்கா.
ஆ
இப்ப அன்றைக்கு எங்கட கடையடியில ஒரு அங்கே ஒரு ஆள் வெயிட் பண்றாரு, அந்த கடை பக்கத்து கடை திறக்க.
ம் ஆ
நாங்க நேரங்கள் இவ்வளவு. ஐயோ தம்பி என் புள்ள 11ஆம் ஆண்டு போறா, ஒவ்வொரு பாடத்துக்கு புள்ள ஒவ்வொரு கலர், அதை விட நேம் ஸ்டிக்கர் இல்லையோன்னு சொன்னா வீட்டை அங்க நீங்க போய் சமைச்சிட்டு பின்னேறமா.
ஆ ஆ ஒவ்வொரு ஒரு உரை போடணும் கலர். ஆ
ஐயோ தம்பி நான் இதை கொண்டே கொடுத்தா தான் தம்பி பிள்ளை பள்ளிக்கூடம் போயில நாளைக்கும் போகாம இருக்க போகுது.
இல்லை இல்லை. ஆ பார்த்தீங்களா? அதான் இப்போதைய பிள்ளைகள் பிடிவாதமான பிள்ளைகளும் இது.
ஆமா இவ்வளவு
நாங்கள் அப்படி இல்லை தானே அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போகிறது.
அக்கா எங்களை கணக்கெடுக்க இல்லையாக்கா, உண்மையில சொன்னாக்கா எங்களை
கணக்கெடுக்காமல் போனதும் காரணம் என்ன?
ஆமாக்கா
ஆ
அது நான் எங்கட சூழல், நாட்டு சூழல், அம்மா அப்பா
எங்கட சூழல் உண்மையில இல்லை.
உண்மைதான் என்ன?
நான் இதை நான் இந்த இதாத்தான் எடுத்துக்கொள்றேன் சீரியஸா.
வறுமை.
என்ன நான் அவன் அந்த நேரம் ஒரு அம்மா 5 பிள்ளைகளை சிம்பிளா வளர்ப்பாவா.
இப்போ
இப்போ
அதுதான் என்ன?
ஒரு பிள்ளைய
ஒரு பிள்ளைய வளர்க்க 5 அம்மா வேணுமே.
ஆ பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க.
உண்மையா தானேக்கா, உண்மை உண்மை.
உண்மைதான்.
அப்ப அந்த அந்த ஒரு காலகட்டத்துக்கு வந்துட்டு அப்ப உண்மையில அதுல நான் பெருமைப்படுவேன்.
வடிவா பார்க்க அப்படி என்ன சார்? ம்
ஏன்டா அம்மா எங்களோட அம்மா அப்பா கேர்லெஸ்ஸா கேர்லெஸ்ன்னு இல்லை, ஆனா அவ தங்களால எல்லாமே எங்களுக்கு தந்திருக்கணும்.
உண்மைதான், சரியானது. ஓ
சாப்பாடுகளை ஒதுக்கி கூட எங்களுக்கு தந்திருக்கணும் சாப்பாடு
கண்டிப்பா. இப்ப சீனு பாய் இப்படி சொல்லியிருக்க நானும் எங்கண்டி அம்மாவை போல்றதுக்கு எனக்கு வார்த்தையே இல்லை. நம்ம இதெல்லாம் இப்ப நாங்க உணர்றோம்னு சொல்லிக்குள்ள ஒன்று கல்யாணம் கட்டி போனா அப்புறம் அது மற்ற இந்த நாளையால ஓ
இல்லை. அம்மாவா நாங்க
மற்றது இல்லை, சின்ன வயசு
சூழ்நிலையில பார்க்க எங்கண்டி அம்மா வந்து ஒரு அர்ப்பணம் உள்ள அம்மா
அம்மா அம்மா
ஆனா சின்ன வயசுல
வேற லெவல் சொல்லல அங்கண்டி அம்மாவை பற்றி.
தான் சாப்பாட்டு கடி விடுறது.
அம்மா அது பெரிய கும்பமாக்க அது முடிய முன்னுக்கு புக்கிங்.
முடிய போகுதுண்டா அம்மா புக்கிங் அம்மாட்ட கத்துறது எனக்கு தர மாட்டாங்க கொடுத்துட்டா.
எங்களுக்குள்ளே நடக்கிற என்ன சொல்ற வீட்டுல மறுபடியும் மறுபடியும் தண்ணி மட்டும் சொல்றேன்.
ஐயோ இவ அடிபாடு நினைக்கிறேன்.
நாங்கள் பிள்ளைகளோட எல்லாம் சேர்ந்து சாப்பிட்றோம்.
அக்கா என்ன?
அம்மா சரி, அப்புறம் அப்பா அம்மா சாப்பிடக்க நான் மட்டும் போயிடுவேன் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு. அப்பா அம்மா தெரியும் இவளுக்கு தானே என்ன மீனண்டாலும் நல்ல முறி மீனண்டு சொல்லினேன்.
முறுக்குண்டு.
அதே எங்கண்ட அம்மா எனக்கு கூட எல்லாம் போட்டு தருவா. ரஜ்ஜி காய்ச்சினா முதலாவது என்ன செய்ய வேண்டாம், இப்போ எங்கண்ட யாரு அக்கா தாங்க எல்லாரோடையும் சேர்ந்து சாப்பிட்டு முதல்ல அதுக்கு முதல்ல என்ன செய்வேன்னா சிரட்டேக்கா போட்டுக்கொண்டு நான் மட்டும் சாப்பிட்றது.
உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருந்திருக்கு.
இல்லை சாப்பாட்டுக்கு அடிபடுறது.
எனக்கு நாங்க
சாப்பாட்டுக்கு எங்களுக்கு பிரச்சனை இல்லை உண்மைக்குமே.
மற்றது நல்லா பசிக்கும் தெரியுமா சின்ன வயசுல.
ஓ அக்கா எங்கண்ட காலத்தை சொல்லவா?
ஓ என்ன சார்.
எங்கண்ட வீட்டுல 3 பொடியங்க, 2 பொம்பளை பிள்ளைகள் சரியா, நான் கடைசி,
ம். ஆ
5 பேர்
ஆ ஆ
மொத்தம் 5 பேர் சரியா, நான் தான் கடைசி. அப்ப சாப்பிடக்கிய புக்கிங் இப்ப முடிய போதண்டா அம்மா ரெண்டாம்
ஓகேங்க.
முன்னுக்கே ரெண்டு பேரும்
தரம் வருவார், அம்மா ரெண்டாம் தரம் வருவார். அங்க அம்மாக்கு இருக்கோ அப்பாக்கு இருக்கோ அதெல்லாம் இல்லை.
இல்ல அந்த கேள்வி இல்ல.
அப்போ
மற்றது ஒரு மீன் கொஞ்சம் பெரிய மீனா தலைக்கு அம்மா எனக்கு தான் தலை, எனக்கு
தலையிலக்கா தலை
அடமுறை.
தான் தலை என்று கத்துறது.
அப்ப இப்ப அதெல்லாம் தான் எங்கண்ட அப்பா அம்மா உணர வச்சிருக்குதானே.
அப்படி எல்லாமே உண்மையாக்கா உண்மை.
இப்ப பிள்ளைங்க பிடிவாதங்கள் அப்பா அம்மா.
5 பேருக்கா நாங்க 5 சகோதரம் எல்லாம் உண்டா அந்த வீட்டை வளர்த்துட்டு இன்றைக்கு அம்மா அப்பா மட்டும் தனிச்சிருக்கிறோம்.
ம்.
அப்ப வீட்டை
தனிச்சிருக்கேன் என்ன
பாருங்க எப்படி பெரிய கஷ்டம்.
போயேக்க சொட்டியான கவலையா இருக்கும். அட நான் இதுல தானே படுத்திருக்கிறேன், நான் இதுல தானே அப்படி ஒரு கட்டும் இதா இருக்குமாக்கா.
கவலையா இருக்கு. அந்த ஞாபகங்கள் சரியான ஃபீலா இருக்கு.
எனக்கும் இந்த நான் இருக்கிற ஊருக்கும் சம்பந்தம் இல்லை, உங்களுக்கு தெரியும் தானே. நான் சின்ன வயசுல இருந்துட்டு இங்க வந்திருக்கிறேன்னாக்கா எப்ப வீட்டு அம்மாட்ட போறனோ அம்மாண்ட அவ்வளவும் பாசமும் இருக்கும்.
ஓம் ஓம் ஓம். ம். ஆமாம். இது அத்தனை நீங்க திருமணம் முடிச்ச பிறகு எல்லாத்தையும் உணர வைக்கிறீ. இப்பத்தைய வாழ்க்கை சூழ்நிலையை நினைக்க கண்டிப்பா.
உண்மை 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 உண்மை. ஆனா ஒரு கொஞ்சத்துக்கு மேல சாப்பிடலாம் கிடக்கு இப்ப
ஆமா.
தெரியாது.
இல்ல இல்ல இப்ப இல்ல, முந்தி அப்படி இல்லையேன்னு.
கொஞ்சம் மனுஷி நடுவில் சமைச்சு தந்துட்டு ஆள் பார்த்து கொண்டு இருக்கு நான் சாப்பிடுறேன். என்னப்பா என்ன விளையாடுறீங்க, என்ன சாப்பிடுறீங்க? நான் என்னால என்னன்னு சொல்றது, உள்ளுக்க போறது ஒழுங்கா போன என்ன கணக்கா அதுக்கு காணும்,
ஐயோ.
ம்.
அதை விட என்ன தள்ளியா அனுப்புறது.
ம்.
ஆனால் முந்தி அப்படி இல்லைன்னு.
அது சரி. அடிபட்டு அடிபட்டு சாப்பிடுறது என்ன
ஆமா
முந்தி முடிய போதுன்னு சாப்பிட்றது,
என்னதுன்னு
புக்கிங்
குக்கிங்கில் சாப்பிட்றது. ஆனால் இப்போ நாங்கள் முந்தி முந்தியன்னு சொல்கிறோமில்லோ சார், முந்தி முந்தியன்னு சொல்கிறாங்கல்லோ.
அவசரத்துல. அது ஒரு டேஸ்டான காலம்
இப்போ இருக்கிற சின்ன பிள்ளைகளும் சாப்பிடுதல் இல்லையே,
இல்ல இல்ல ஏனோ தெரியல, அது ஒரு என்ன சொல்றது,
சாப்பிடுவதில்ல. அதோட
முந்திரி மாதிரி அடிபட்டு சாப்பிடுதல் இல்லை. நாங்களும் பார்க்குறோம். இந்த எங்களோட திடீர் எல்லாத்தையும் கொழும்புக்கு கூட்டின்னு போனாங்கல்லோ, வடிவா சாப்பிடு வடிவா.
ஒன்றும் இல்லை. என்னண்ணா 4 கடி
ஐயோ இப்படி எங்களை முந்தி கூட்டி வந்து தெரிஞ்சிருந்தா என்ன விசுக்கி விசுக்கி இருப்போம்.
அங்க நான் எல்லாம் வித்து போட்டு வந்திருப்பேன்.
கூட்டிக் கொண்டு போ.
ரெண்டு கையாலையும் இல்லை விசுக்கு.
அடி ரெண்டு அண்ணா அடுத்த வாசல கட்டித்தாங்க, நாங்க வீட்டை ஒன்று
ஐயோ
ஓ இல்லை, ரெண்டு கையாலையும் சாப்பிட விட்டேன்.
சாப்பிட்டோம்.
பிறகு என்ன செய்யப்பேன்னா பாசல் கட்டி கொண்டு உடனே கேட்பேன், ஐயோ ஏன் இதை வச்சுட்டு போவான், கொண்டு போவோம்.
அடுத்து
அதுதான் ஒரு உணர்வுள்ள காலம் அது என்ன உறவு.
அண்ணா அது அந்த நேரம் விளையாட்டு போலடா. அந்த நேரம் நாங்க மற்றது நாங்க அந்த நேரம் விளையாடி இருக்கிறோம் போலடா, கூடுதலா வெளியில திரிஞ்சு எல்லாம்.
ஓ அதுவும் தான்.
அதாலும் சாப்பிட்டுருக்கோம்.
இப்போ பிள்ளைகள் எங்கே ஓடுபட்டு விளையாடுதல் திரியுதல் ஒன்றும் இல்லையே.
ஃபோன்.
ஹலோ
நம்ம என்னர்லேயும் வெயில் தானே என்ன கடுமையா கடும் வெயில். இப்போ ரெண்டு பக்கமும் வந்து நல்ல ஒரு பச்சை பசையலாக இருக்குது. அது ஆசையாக இருக்குது பார்க்க.
நாங்கள் எங்களோட வேலை திட்டங்கள் எல்லாம் முடிச்சிட்டு பசியோட போய் கொண்டிருக்கோம்.
எப்போ எடுத்தாலும் சாப்பாட்டு கதை தான் கதைக்கிறோம்னு நினைச்சு அதைங்க ப்ளீஸ்.
பார்த்தீங்கன்னு சொன்னால்
என்னால் இப்போ சரியா 3:30,
இல்லை, அது உணவு, உடை, உறையுள் இந்த மூன்றுலேயும் வந்து முக்கியத்துவமாக வந்து உணவுக்கு தான் வழங்கப்படும்.
சரியா 3:30. இப்போ பாருங்க, என்ன சாப்பிட இல்லைன்ற போன இடம் அப்படியான இடம். மினக்கட்டு எடுத்துட்டு வந்த சீனு பாய்க்கும் பசிக்கு.
சரியான வேலை திட்டங்கள்.
ஆனால் இங்கே நல்ல ஹோட்டல்கள் இல்லை. என்ன சார் இங்கே?
அப்படின்னு ஸ்ட்ராபெரி ஜூஸும் அதாவது வந்து மில்க் பிஸ்கெட்டும் குடிச்சிட்டேன்.
சாப்பிட்டுட்டு
ம்
அதனாடி அது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. என்ன சொல்கிறீங்க?
இருக்குமா?
ம்
அப்புறம் வந்து இன்றைக்கு போன இடங்களே நல்ல சந்தோஷம், சில சங்கடங்கள் அப்படியாகும்.
சங்கடங்கள் சஸ்பென்ஸ் சொல்லக்கூடாது,
யா, அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
வீடியோ பாருங்க.
வீடியோ பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.
நீங்கள் அதெல்லாம் ssv vlogல பார்க்கலாம், என்ன சந்தோஷங்கள் என்ன சங்கடங்கள் என்பதை. ஓகே, இந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்குது.
பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்கு. பார்த்து தெரிந்து
போயிட்டு இப்போ சரியா 3:33. இல்லை, நீ அவரவர் வீட்டுக்கு தான் போய் சாப்பிடணும், ஒன்றுமே செய்யலாம்.
கண்டிப்பா.
இது தேத்தாவாடி என்ற இடம்.
அதான் இந்தியாலுமே நல்ல ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்ஸ் வேற வேணும். இங்கே இருக்கிற ஆட்களுக்கு சொல்லணும்.
அந்த கிணறு பார்க்கணும் தெரியும்.
குரூப் கோல் வருது எனக்கு, குரூப் கோல் சொல்லிட்டு வந்து நாங்கள் அப்படியே இந்த இந்தியாவில் செவ்வாய்க்கிழமையில இந்த கோயிலுக்கு முன்னால் வந்து இது
இல்லை இது
இல்லை அந்த
இப்போ இந்தியாவில் சின்ன பாய் சோப்பு செஞ்சு குடிச்சிட்டு இருக்காரு, குடியுங்க. நாங்கள்
வாங்க.
இப்போ வந்து நாங்கள் பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் கோயில் அதாவது போன இங்கே வந்து உள்ளுக்கு எல்லாம் போய் ஐஸ்கிரீம் குடிச்சு என்னவர். எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் நான் இன்னும் உள்ளுக்கு எனக்கு போகல, அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்க கண்டிப்பாக டைம் இல்லாமல் இருக்குது. இருந்தாலும் வந்து நான் இப்போ கொஞ்ச நாட்களாக ஒரு மாலை தேடிக்கொண்டு அன்றைக்கு கொழும்பு என்ன ஏர்போர்ட் அதுக்குள்ளேன்னு பார்த்தது அந்த கருங்காலி மாலை, அது விலை கூட என்ன அப்போ அதனாடி அது சரியான காஸ்ட்லியாக இருந்துச்சு. அப்போ இப்போ வந்து நாங்கள் இது பிடிச்சிருக்கு ஒரு மாலை ஒன்று நான் செலக்ட் பண்ணிட்டேங்க. ஆ எங்கக்கா?
ம்
ஐயோ இந்த மாலை வேண்டியிருக்கு 500 ரூபா. இங்கே வந்தது கம்மியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ரெண்டு விதமான மாலை வேண்டிட்டேன். சட்டைக்கு தான் போகிறாண்டு நான் கொழும்புல வந்து இதே ஷேப்பில் உள்ளதான் கேட்டேன். 4500 ரூபா அமையாக போட்டுக்க ஒரு மாலை. அது அந்த கருங்காலி மாலைன்னு சொல்லுவாங்க. இது எது பாப்பம் போட்டிருக்கிறீங்களே பாப்பம் என்ன விலைக்கு நீங்கள் போய்?
இங்க இதுதான்
அதுக்கு ஏன் அப்படி ஒரு விலை?
இந்தியன் இந்தியன் எனக்கு தலைவர் கொண்டு வந்தார்.
அப்படியே. ஓ, அப்ப எனக்கு என்ன யாரு பிரசாத். எனக்கு அப்படித்தான் போகணும். சரி, கருப்பு கொண்டு பச்சை போடணும்னு ஆசையா இருக்கு. அப்ப நான் 500 ரூபாய்க்கு வேண்டிட்டேன். அது எனக்கு அப்போ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாஸ் முதல் தீர்ப்பளிச்சாரு. அவர் அவர் வீட்டை தான் போய் சாப்பிடணுமெண்டு. அது கட்டம் மாறிட்டு தானே.
அது பாலி நெத்தலியாறு.
நெத்தலியாரோ?
என்ன இது?
சிப்பியாறு.
சிப்பியாறு.
பார்த்தீங்களா, நெத்தலி சூடாண்டு வரைக்கும் போயிட்டார் ஒழுங்கான பேருகளுக்கு.
சிப்பியாறு கோயிலடியில் வந்தோடனே பார்த்து ஒரு டீயும் குடிச்சு ஒரு இது.
ஓ, நீங்க ஒரு ஆள் டீ குடிச்சு ஒரு ஐஸ்கிரீம் குடிச்சு, நான் என்ன செய்தேன்?
நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்க அண்ணே.
ஐயோ கடவுளே.
நீங்கள் சாப்பிடல.
ஆனா எவ்வளவு நடத்தவர்?
எவ்வளோ?
அப்ப நான் பார்த்தீங்கன்னு சொன்னா நான் வந்து எதுவுமே குடிக்கவும் இல்லை, சாப்பிடவும் இல்லை.
600 400 எடுத்து ரெண்டு டீயும் உதயம்
அதுக்கு பதிலாக நான் வேண்டி இருக்கிறேனே.
எவ்வளோ?
சரி, அப்ப இன்றைய பயணம் வந்து சந்தோஷமான பயணமா அமைஞ்சது. என்ன சீனுபாய்க்கும் சந்தோஷமே, நிறைய சந்தோஷம்.
நிறைய சந்தோஷம், நிறைய சஸ்பென்ஸ்.
ஓகே, ஆமாம். ஓகே, அப்ப இதோட வந்து நாங்க இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம். என்னங்க?
ம்.
ஓகே, அப்ப இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
மற்றது ஒரு நாளைக்கு இந்த சிப்பியாருக்கு வேலைக்கு வந்து நடந்து போவோம், காட்டுக்குள்ளே நடந்து
அதிகாலையிலே நடப்பது.
அதுக்குரிய விளக்கம் அந்த மாதிரி என்ன சீனுபாய் சொன்னார், நல்ல ஒரு ஃபீலோட அதிகாலையில வரணுமா வெள்ளனமா வந்து காட்டுப்பாதை கடந்து போகணும்
போவோம். அதான் காட்டு பாய நடந்து போவோம்,
சொல்லி சொன்னாரு. ஸோ அது அதிகாலை பயணம் தான் நல்ல
தொடர்ச்சியாக போவோம்.
அதிகாலை ஹெல்த்தியா இருக்கு.
ஹெல்த்தியாகவும் இருக்கும். அப்போ நாடே ஓகே, சந்தர்ப்பம் கிடைச்சா ஓகே அதை செய்யுங்க. ஓகே, அப்போ சந்தோஷத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு.
பாய் பாய். சுபாஷ் சுபாஷ்.
பாய்.